எல்லாம் வைர குட்டீஸ் இங்கே பாருங்கள். தங்கங்களா, வைரங்களா, பிளாட்டினங்களா, செல்லக்குட்டி தங்கங்களா, அழகு அழகு. இந்த பூக்களை மட்டும் நீ காமிக்கலான் இருக்கேன். என்ன ஒரு அழகு தெரியுமா? கருப்புன்னு சொல்கிறதா, மெரூன்னு சொல்கிறதா, என்ன சொல்கிறது? இன்றைக்கி ஒரே அழகழகு பூக்களை மட்டும் அப்படியே பார்த்துட்டு போகலாம். இதில் சில பூக்கள் மேபி சேல்ஸுக்கு இருக்கலாம். அது எப்படி தெரிஞ்சுக்கலாம் சேல்ஸுக்கு இருக்குன்னு சொல்லி? தமிழச்சி கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு தேவையில்லை, ஃபாலோ பண்ணணும்னு தேவையில்லை, கமெண்ட் பண்ணணும்னு தேவையில்லை, ஷேர் பண்ணணும்னு தேவையில்லை. 8973385884 நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை மட்டும் உங்களோட மொபைலில் பதிவு பண்ணிவிட்டு உங்களோட பெயர், உங்களோட பின்கோடு, உங்களோட ஊர் அதை மட்டும் சொன்னால் போதும். உடனே நான் என்ன பண்ணிவிடுவேன், சேவ் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் எப்பெல்லாம் சேலுக்கு அவைலபிள் இருக்கோ இந்த க்யூட்டீஸ் எல்லாம் அவங்கள டாப் டு டோ, தலை முத கால் வரைக்கும் இவங்கள நீங்கள் நர்சரியில் போய் எப்படி செலக்ட் பண்ணுவீங்களோ அது மாதிரி இங்கே பாருங்கள். உச்சந்தலை எப்படி இருக்குது, பாதம் இப்படி இருக்குது, காடெக்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாம் சொல்லி அதோட ப்ரைஸ் சொல்லி நான் சேல் கொடுப்பேன். இதில் என்ன பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 100% வந்து சதவிகிதம் <laughs> 100% வந்து பார்த்திங்கன்னா கலர் கன்ஃபர்மேஷன் இருக்கும் உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிற பிளான்ட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கேட்லாக் கேட்குற தங்கங்களுக்காக சொல்கிறேன். கேட்லாக்கில் இப்போ இந்த ஒரு பூவை வந்து நான் இப்போ போட்டுறான்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு பூவை வந்து நான் அப்படி போட்டுட்டு அதோட செடி எப்படி இருக்கு என்னன்னு தெரியாது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு 250, 350, 450, 5000, 6000, 10,000 கூட சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லிட்டு ஐயோ எப்படி இருக்குமோ, கையில் வந்து பிரிக்கும் போது தானே அந்த பூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும்ல, அது தமிழச்சி கார்டனில் இருக்காது. ஏன்னா நான் என்ன சேல் கொடுக்குறனோ அதை பூவை ஃபஸ்ட்டு வந்து சொல்லிவிடுவேன். அப்புறம் டாப் டு டோ அந்த வந்து பிளான்ட்டை காமிச்சிருவேன், ப்ரைஸ் சொல்லிடுவேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். அதுதான் சூப்பராக இருக்குது பாருங்களேன் இந்த கலரு பூ. அந்த பூ விழுந்துருச்சு இப்போ அந்த ரெண்டில் இருந்தது திக்காக இருக்குது, ஒரு மாதிரி மார்பிள் மாதிரி இருக்குது அந்த பூ இலையோட இது யூனிக்மா. இது ரொம்ப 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 யூனிக், செம்மையாக இருக்குது இது. இப்போவே இதை நான் சொல்லிடுறேன், இந்த பர்டிகுலர் இந்த வெரைட்டி வந்து சேலுக்கு இல்லை தங்கங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல் தான், சூப்பராக இருக்குது. டெய்லி சேல் இருக்கான்னு கேட்டால் கிடையாது, டெய்லி சேல் கிடையாது. வீக்லி ட்வைஸ் இந்த வீக் வந்து சாட்டர்டே சண்டே இது பண்ணுறோம் அப்படின்னா அந்த வீக்குள்ளே மற்றதெல்லாம் ஆர்டர் எடுத்து டிஸ்பேச் பண்ணிட்டோன்னா அடுத்து வந்து நம்ம next week maybe Monday, Tuesday or Wednesday. அது எப்போன்னா நீங்கள் சேவ் ஆகிட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நான் சொல்லுவேன், இத்தனை அவருக்கு முன்னாடி நான் சேல் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுவேன். அப்போ வந்து கோட் சொல்லிடுவேன், பிளான்ட்ஸ்க்கு கோடு. என்ன க்யூட்டாக இருக்குது பாருங்கள். கோட் சொல்லிவிட்டு அதுதான் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கிற போகிறீங்க. சிஸ்டர் நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நெக்ஸ்ட்டு நிறைய பிளான்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ தான் நிறைய பூத்துட்டு இருக்குது தங்கங்களா. அதனால் டிசப்பாயிண்ட் ஆகாதீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் அந்த பூவை காமிச்சு செடியை காமிச்சு இது பண்ணும்போது என்ன ஒரே ஒரு ட்ராபேக்னால் உங்களுக்கு அவ்வளோ நேரம் வந்து சேலில் உட்காந்துருக்க வேண்டியிருக்கும், அது ஒன்று தானே. பட் நர்சரி போனால் நம்ம ஒரு 1 hour 2 hours spend பண்ண மாட்டோமா? அந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிடுங்களேன். என்ன தான் காமிக்கிறாங்க பூ அப்படின்னு சொல்லி பார்த்து. சிங்கிள் பெட்டலாக இருந்தாலும் யூனிக்காக இருக்குது பாருங்கள். கூட்டமாக பூக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இவங்க கூட ஒரு சீட் க்ரோன் தான் பாருங்கள். நல்ல விளிம்பு மட்டும் டார்க் பர்பிளில் எப்படி வந்திருக்காங்க பாருங்களேன். விளிம்பு மட்டும் டார்க் பர்பிள் அவுட்லைனு எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்களும் ஒரு super single petal seed grown தான். நல்ல ஒரு ரேடியம் க்ரீன் வந்து உள்ள நல்ல pink outline, sorry pink petals, ஷார்ட்டாக க்யூட்டாக ரவுண்டாக இருக்குது அந்த பெட்டல்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்கான சிங்கிள் பெட்டல் தான். இந்த மாதிரி வர சிங்கிள் பெட்டல் யூனிக் வெரைட்டிஸை உள்ளேருந்து க்ரீனிஷாக வந்து எப்படி இருக்குது பாருங்கள் பெட்டல்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி மாறிடுறாங்க. இவங்களை நம்ம என்ன பண்ணுவோம்னா கிராஃப்ட் பண்ணி உங்களுக்கு தருவோம். உண்மையிலே இது ரொம்ப அழகு. கொத்து கொத்தாக பூக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கலர் பாருங்களேன், உங்களுக்கே தெரியுதா ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எப்படி இருக்குது? க்யூட்டாக இருக்கா இல்லையா? ச்சே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பா, அவ்வளோ அழகாக. ஆக்சுவலி இதெல்லாம் நான் சேல் கொண்டு வந்தே வச்சுட்டேன். புது பூ இன்றைக்கி தான் பூத்துருக்கு பாருங்கள். சேலுக்கு கொண்டு வந்து வச்சாச்சு. இன்னும் ஆனால் நம்ம சேல் போடலை. ஏன் அப்படின்னா மற்ற பிளான்ஸ் பேக்கிங் இருக்கிறதுனால. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட், எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக எப்படி போயிருக்கு பாருங்களேன், அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இதிலேருந்து ரூட் ஸ்டாக் இவ்வளோ, அதோட பிளான்ட் வந்து கிராஃப்ட்டுக்கு மேலே எவ்வளோ இருக்கும், அந்த மாதிரி சொல்லி சொல்லி தான் நம்ம வந்து சேலுக்கு கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி ஒரு மல்டிபிள் பெட்டல் வெரைட்டி தான். ரெண்டு லேயர் இருக்குது, ஆனால் ஒன்று ஃபியூஸ் ஆகி இது சிங்கிள் லேயர் மாதிரி இருக்குது பாருங்கள். க்யூட்டாக இருக்குல்ல இதெல்லாம். ஒன் ஆஃப் my favourite சுவாசிக்கம் இது. ரொம்ப க்யூட்டாக இருக்கும். உள்ளேருந்து வர்றதே த்ரோட்டில் இருந்து அப்படியே ரெட்டாக ஒரு மாதிரி அப்படி க்யூட்டாக இருக்கும். அழகு சுவாசிக்கம். பெரிய ப்ராட் பெட்டல்ஸுங்க. அதோட பெட்டல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக. இந்த பிங்கெல்லாம் பார்க்க சிமிலராக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு இது இருக்குது, குட்டி குட்டி டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குதுங்க. இது 3 லேயரில் வரக்கூடிய பிங்க்கு எப்படி இருக்குது பாருங்கள். இது நோபல் கான்குபைன்னு சொல்லிட்டு, ஆக்சுவலி நோபல் கான்குபைனில் வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் பெட்டல் இருந்துச்சு. ஆக்சுவலி என்கிட்ட இது ரெண்டே பிளான்ட்டு தான். எப்படியோ தெரியாமல் சேலுக்கு கொடுத்துட்டேன் அதை. லக்கி கஸ்டமர் மிஸ்டர் சதீஷ், உங்களுக்கு தான் இன்றைக்கி பிளான்ஸ் வந்து சேர்ந்துரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீட் க்ரோன்லேயே வந்து அழகிய சிங்கிள் பெட்டல். இதெல்லாம் நம்ம கிராஃப்ட் பண்ணி தான் கொடுப்போம். சீட் க்ரோனில் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து அழகு, சூப்பர் பியூட்டிஃபுல் அழகி. இது ஒரு கொத்து கொத்தா போகக்கூடிய கிராஃப்டட் பிளான்ட்டாக கம்ஃபங் சேர்த்தியில் காம்பினேஷன் வரும்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி உள்ளது தான். 4 பூ இருந்தாலும் நச்சுன்னு எப்படி சூப்பராக இருக்குது பாருங்களேன். இவங்க ரொம்ப ரொம்ப யூனிக்குங்க. இவங்க வந்து ரெண்டே லேயர் தான். நல்லா பேபி பிங்க்கில் அவுட்லைன் டார்க் பிங்க் வந்து வரக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் அழகி. பிங்க் அண்ட் பிங்க் காம்பினேஷன்லேயே பாருங்கள் எத்தனை காமிக்கிறேன்னு சொல்லி எப்படி இருக்காங்க பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்காங்கல்ல. அடுத்து இவங்கெல்லாம் சேலுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரங் நீரான சாரி பிளாய் ரங் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் அழகி தான் இவங்க. இவங்க சேலுக்காக எடுத்து வச்சுருக்கேன். டக்குன்னு என்னை ரொம்ப ரெகுலராக க்ளோஸாக வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் ரீசன்ட்லி இந்த பூவை நான் காமிச்சு நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ், நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன். எது மாதிரி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். ரொம்ப ரீசண்டாக க்ளூவே கொடுத்துட்டேன். அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள், பார்ப்போம். அந்த பூ மாதிரி இருக்கான்னு பாருங்கள். என்ன அழகாக இருக்குது பாருங்களேன், பியூட்டிஃபுல். மேபி இதிலேருந்து போட்டு இது பண்ணது தான் அதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
என்னவென்று சொல்வதம்மா, பாட்டு தன்னால் வருங்க. இதெல்லாம் பார்த்தா தன்னால் பாட்டு வரும்பாங்கல்ல, அந்த மாதிரியான அழகி தான் இவங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு 2 பிளான்ட் இன்றைக்கி எடுத்திருக்கேன் சேலுக்கு. பியூட்டிஃபுல் அழகி, அழகின் அழகி, அப்படி ஒரு அழகி. நடுவில் ஒரு சாண்டல், சுற்றிலும் ஒரு அழகான ஒரு பர்பிள், நடுவில் ரெட்டில் என்ன அழகு காம்பினேஷன் இல்லை, பியூட்டிஃபுல் காம்பினேஷன்ப்பா. அகைன் நம்மளோட டபுள் அக்கீரா பார்த்தீங்கன்னா, பட் இதில் ரொம்ப லைட்டாக இருக்காங்க. இவங்க ரொம்ப டார்க்காக பூப்பாங்க. இந்த வெரைட்டி ரொம்ப ரொம்ப டார்க்காக இருப்பாங்க. அகைன் பாருங்களேன், இந்த பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் அழகி அழகி, 3 லேயர் உள்ள அழகி, இன்னும் 3வது லேயர் இன்னும் வரல. இதுவும் ஒரு செம்ம அழகி. இவங்களை நான் ஃபோட்டோ எடுக்காமல் சில நேரத்தில் என் தங்கங்கள் வாங்கியிருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட அழகாக பூத்துருக்கோம். அச்சோ அந்த ஃபோட்டோ கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்களேன், ஏன்னா நான் சேல் கொடுக்கும்போது இருக்க மாட்டேன்துன்னு சொல்லியெல்லாம் அந்த மாதிரி கூத்தெல்லாம் நடக்கும் பார்த்துக்கோங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வீடியோவில் காமிச்சிடுறேன். இந்த சேம் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெயின் லில்லிலே நடக்கும் தங்கங்களா. ஃபோட்டோ எடுத்து போடுறதுக்கு அவ்வளோ சோம்பேறித்தனம் நம்மளுக்கு. பியூட்டிஃபுல்லாக இருக்குதுங்க. இப்படியே வச்சு ஒரு கிளிக்கை பண்ணி விட்டுலாமா? கிளிக்கிக்கலாமா? கேட்ச் ஆக மாட்டேங்குதே. ஏ அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் அது பாருங்களேன் என்ன அழகாக தெரியுதுன்னு இல்லை. அகெயின் அந்த சுவாசிகம் சொன்னேன்ல, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கணும். யூனிக் யூனிக் யூனிக். மொட்டு பாருங்கள் பின்னாடி அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு. வேறு லெவல் பியூட்டி. அப்படியே சுருண்டு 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 நடுவில் என்ன அழகாக இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். ஓ my God, beautiful அழகி இது. இது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல். இது 3 லேயர்ஸ் தான், ஆனால் சம்டைம்ஸ் 2 லேயர்ஸ் வரும். ரொம்ப யூனிக்கான multiple petal pink and pink combination தான் இது. ஒயிட் கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. நோபல் கான்குபைன் சொன்னேன்ல, அதிலே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருந்து அந்த நரம்பு பாருங்கள், 3 3 நம்மளோட கிறிஸ்பம் மாதிரி என்ன அழகாக வந்திருக்குன்னு பாருங்களேன். க்யூட் இல்லை இந்த வெரைட்டி. வாவ். இதோட ஃபஸ்ட் டே பூ பாருங்கள் எப்படி உள்ளே இருந்தே பாருங்களேன் என்ன க்யூட்டாக இருக்குன்னு. அழகுமா. ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அப்படி அழகாக இருக்குது. டிவியில் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வேறு லெவலுங்க. நம்மளோட ஷெர்பெட் தான். கலரை மட்டும் பாருங்களேன். எல்லோலையும் சேர்த்து இல்லாமல் ஆரஞ்சுலையும் சேர்த்து இல்லாமல் அந்த பிங்க் பின்னாடி முன்னாடி இதெல்லாம் ஆரஞ்சு கொத்து கொத்தாக தான் பூப்பானுங்க இவனுங்க. இவனோட அழகே இப்படி கொத்து கொத்தாக பூக்குறது தான். பாருங்களேன் என்ன அழகு. இப்படி பார்க்க ஆரஞ்சாக இருக்கும், இப்படி பார்த்தீங்கன்னா பிங்காக இருக்கும், கொத்து கொத்தாக தான் பூக்கும். இந்த கார்னேஷன் பார்த்தீங்கன்னா சட்டு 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 சட்டுன்னு பூத்துடுச்சுங்க. போன வாரம் கூட இவ்வளோ பூ இல்லை, பார்த்தா நிறைய பூ ரெண்டு ரெண்டா நாலு நாளாக அங்கங்கே அங்கங்கே பார்த்தீங்கன்னா பெருசு பெருசு பெருசாக இப்படி பூக்க ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். எல்லாத்துலேயும் பூ, எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே. இங்கே எல்லாம் ஓடி போய் இப்படி கிடக்குறானுங்க பாருங்க. நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். மதர் பிளான்ட் இது. அச்சோ நான் உன்னை பார்க்கவே இல்லையே, இப்போ தானே பார்க்குறேன். என்ன இவ்வளோ அழகாக இருக்க. ஓம்மா, இது என்னடா கலர் இது? என்னங்க இது கலரு வேற லெவலுங்க. அம்மா அடி. 4 பக்கமும் ரோடுங்க வீட்டில். அந்த பக்கம் இப்போ தான் பழைய வேஸ்ட் சட்டிலாம் விற்றுட்டு அந்த பக்கம் வராங்க. தப்பிக்க முடியாது போல். இந்த கியூட்டியை வந்து நிறைய இதில் பார்த்துருப்பீங்க நீங்கள். இதுக்கு முன்னாடி காமிச்சேன்ல அது வேற, இந்த ரெட் இது வேறு. ரொம்ப க்யூட் ஸ்டார் அழகாக இருக்குது. நிறைய ரோஸ் மாதிரியே நிறைய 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 பூத்துருக்குப்பா. வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கனால இன்னைக்கு டூரை நம்ம இதோட நிப்பாட்டிடலாமா? இந்த ரெட் அழகியோட எல்லாம் அப்படி அப்படியே ஃபோட்டோ ஃபோட்டோவாக எடுத்து போட்டு உங்களை குதூகலப்படுத்தணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன். பட் வெயில் சுத்தமாக முடியல கண்ணுங்களா.
இந்த plumeria அழகி இருக்குது பாருங்களேன். சத்தமாக அந்த அழகை விட்டுட்டு என்னால் போகவே முடியல. வாசம் வேறு லெவலுங்க. வாசம்னா வாசம், அப்படி ஒரு வாசம். வாசத்தை வச்சு தான் நானே ஓடி வந்தேன். அவ்வளோ அழகு. இலையே இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ பூத்துருக்குன்னு பாருங்களேன். என்னால் ஃபோட்டோ வீடியோ எடுக்க முடியலப்பா. ஆனால் வாசம் அப்படி இருக்குது. கலரும் அப்படி ஒரு அல்டிமேட் கலர் இது. இது எல்லாமே ஒரே கலர் தான். பட் என்னால் ஓ my God, அப்பா அப்படி தான் இருக்குது. க்யூட்டாக இருக்குது. அந்த கொத்து இப்போ காமிச்சனில் எப்படி இருந்துச்சு பாருங்கள். இது எல்லாமே அழகாக ஒரு சாண்டல் ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. அழகு, பியூட்டிஃபுல் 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 இது.
ஓகே, இந்த வீடியோ நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பார்வைக்காக இல்லை, பார்வையாளர்களுக்காக, வியூஸ்க்காக இல்லை, வியூவர்ஸ்க்காக. Bye bye.